The Lord. Zephaniah 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின் பின்பாகம் இவ்வாறு கூறுகிறது: நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக ஆண்டவர் வைப்பேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். என்னன்னா, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலே, நம்ம வந்து வெட்கம் அனுபவித்த தேசங்கள்லாம் நம்ம வந்து அநேக காரியத்தில் வந்து வெட்கத்தை வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம், அவமானத்தை நம்ம வந்து சந்திச்சிருப்போம். அந்த இடத்துலையும் உங்களை வந்து கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கக்கு அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். எனவே நீங்கள் பயப்படாதீங்க. கீர்த்தியும் புகழ்ச்சியுமே வைக்க அவர் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே என்ன போட்டிருக்குன்னா, இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். அப்போ நம்மளை வந்து சிறுமைப்படுத்தியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் நான் தண்டிப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் வந்து அவர்களை ஆசீர்வதித்தால் மாத்திரம்தான் இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். நீங்கள் வந்து ஆசீர்வதிக்காமல் நீங்களே முறுமுறுத்து நீங்களே திட்டி எல்லா காரியத்தையுமே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார் சொல்லுங்கள்? அவருக்கு நீங்கள் வாய்ப்பே கொடுக்காம இருந்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அவர் அமைதியாக உட்காந்துருப்பார். அப்படி தானே? உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைக்கணும்னா அக்காலத்தில் உங்களை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டானை சேர்த்துக்கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசத்தில், நம்ம வெட்கம் அனுபவித்த சகல தேசத்துலேயும் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியும் உள்ளவர்களாய் மாற்ற அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர்களுடைய கண்கள் காண, நம்ம கண்கள் காண சிறையிருப்பை திருப்பும்போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனவே நாம் பயப்பட வேண்டாம். உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனவே தைரியமாக இருங்க. உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் வரும் என்று தேவனாய கர்த்தர் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.